KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து Comment Reply, அதுவும் என்ன Comment Reply எல்லாம் மணிகண்டன் எங்கள் எடிட்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. மேடம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் நிறைய விஷயத்தை விட்டுடுறீங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி ரேண்டமாக வேறு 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 எபிசோட்ஸ்லேருந்து வந்ததெல்லாம் எடுத்து இன்றைக்கி கொடுத்துருக்காரு. அதில் ஃபஸ்ட்டு வந்து சியா பெட். இது என்னப்பா சியா பெட்டுன்னு ஒரு பேர், சைதாப்பேட்டை கேள்விப்பட்டிருக்கேன். ஓ, செல்ல பேர் என்னமோ. Okay, very good. சியா பெட் அவர்களுக்கு என்னுடைய பதில். ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஏன் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து தமிழ் பேச தெரிஞ்சால் கூட டப்பிங் வாய்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு அவார்டு கிடைக்கிது அப்படின்னு போட்டிருக்கீங்க. இது ரெண்டு விஷயத்துக்கு நான் முதல்ல பதில் சொல்கிறேன். முக்கால்வாசி வந்து தமிழ் பேச தெரியாதவங்களுக்கு தான் டப்பிங் பண்ணணும். பேச தெரிஞ்சவங்களும் வந்து டப்பிங் வாய்ஸ் யூஸ் பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஏன்னா அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. தமிழ் பேச தெரிஞ்சவங்க அவங்க வாய்ஸே இருந்தால் நடிப்பு கண்டிப்பாக டெஃபினட்டாக பெட்டராக தெரியும், அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க அந்த இடத்துல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, அதை ஒரு டோனில் பேசியிருப்பாங்க. என்ன தான் அழகாக அதை பிடிச்சி இன்னொருத்தங்க பேசினாலும் அது கிட்டத்தட்ட வந்து மற்ற ஃபிலிமில் வரக்கூடிய அதே வாய்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். அவார்டு கொடுக்குறத பற்றி சொல்லும்போது அது வந்து யூஸ்வலாக ஃபிலிம்ஃபேர் அவார்டு அந்த மாதிரி மற்ற அவார்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் நேஷ்னல் அவார்டு மட்டும் நீங்கள் சொந்த வாய்ஸில் பேசினா தான் உங்களுக்கு அந்த அவார்டு கொடுப்பாங்க. So thank you. Boopathi அப்படிங்கிறவர் வந்து கிருஷ்ணதாசியில் ஒரு கரெக்ஷன் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் தான் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன். என்ன பண்ணுறது, வயசாகிடுத்தோன்னோ அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்லாம் வரும். நீங்கள் அப்பப்போ கரெக்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்போவுமே கரெக்ட் பண்ணிக்க ரெடி தான். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நான் தப்பு பண்ணியிருந்தால் நான் கரெக்ட் பண்ணிக்க ரெடி. அதில் வந்து ரஞ்சிதா மகனாக நடித்தவருக்கு அப்பா வந்து நரேன், மீனாட்சிக்கு அப்பா வந்து ராஜசேகர் அவர்கள் தான். ஸோ நான் தப்பாக சொல்லிட்டேன், thank you. அப்பா நான் தப்பாக சொல்லிட்டேனா, அது எங்கள் மணிகண்டன் கண்டுபிடிச்சி போட்டு எங்களை மட்டும் அப்பப்போ கரெக்ஷன் சொல்கிறீங்களா, நீங்களும் தப்பு பண்ணுறீங்கன்னு போட்டு கொடுத்துட்டான் பாருங்கள். Okay okay, no problem. Madan அப்படிங்கிறவர் வந்து இந்த ஷார்ட்ஸ் போடுறாங்க இல்லையா, சின்ன சின்னதாக ஓரியோட அதோடலாம், ஏன் இது வந்து தமிழ் சேனல் தானே, ஏன் இங்கிலீஷில் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஓரியை வளர்த்தது வந்து என் பசங்க. ஸோ அவங்ககிட்ட ஃபுல்லாகவே அவங்க இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. இங்கிலீஷ் டக்குன்னு நல்லா புரியுது அவனுக்கு. நான் தமிழில் சொல்கிறத விட இங்கிலீஷில் சொன்னேன்னா டக்குன்னு புரிஞ்சுக்குவான். கிருஷ்ணதாசி சீரியலில் உமா வெங்கட் அவர்களும் மஞ்சரியுடைய கேரக்டரை பற்றி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. தேங்க்யூடா, எனக்கும் அந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது. குமரன், கிருஷ்ணதாசி சீரியலை நான் டைரக்ட் பண்ண தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. இல்லை, என் ஹஸ்பண்ட் பிரபு தான் டைரக்ட் பண்ணார். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், he had done a wonderful job in that serial. அவ்வளோ நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். இன்றளவும் அதை பார்க்கும் பொழுது அப்பா ஒரு நல்ல ஒரு காவியம் மாதிரி அதை வந்து அவர் டைரக்ட் பண்ணார்னு நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது.
பத்மாவதி அப்படிங்கிறவங்க வந்து என் மேலே ரொம்ப கோபமாக எழுதியிருக்காங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்து ரெண்டாவதாக போகிற மனைவிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கன்னு. எப்படா அந்த மாதிரி பேசினேன்? நான் பேசினதே இல்லை. இன்ஃபேக்ட் நான் ஸ்ரீதேவியை மீட் பண்ண போது நீ ரெண்டாவது மனைவியாக போகாதன்னு சொன்னதுனால தான் எனக்கும் ஸ்ரீதேவிக்கு இருந்த நட்பு வந்து உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட சரியாக பேசவே இல்லை. எப்போவுமே நான் எல்லா பெண்களுக்குமே இங்கே சொல்கிறேன், இன்னொரு பொண்ணுடைய கண்ணீரில் ஒரு மாளிகையை நம்ம கட்டவே கூடாது. அந்த மாளிகை நிற்கவே நிற்காது. பட் அதுக்காக ரெண்டாவது பொண்டாட்டியாக வர எல்லாரும் கெட்டவங்களா? அவங்களுக்கும் காதல் வந்துடுது. அதுக்கு காரணம் யார்? அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சால் கூட நம்ம அந்த பையன் வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, நம்ம லவ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சால் கூட அவள் காதலிக்கிறான்னா அந்த பையன் அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து நம்ப வைக்கிறதான் காரணம். எனக்கு வீட்டில் நிம்மதி இல்லை, நான் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் மனைவி வந்து கிராதகி, என் மனைவி வந்து அப்படி இப்படின்னு சொல்லி அதெல்லாம் உண்மையாக இல்லையான்னு ஆராய்ஞ்சு கூட பார்க்காம போய் அவங்க ஒரு படுகுழியில் விழுந்துடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆணையும் சரி பெண்ணையும் சரி சரிசமமாக தான் பார்க்குறேன். யாரும் யாருடைய வாழ்க்கையிலும் குறுக்கிட்டு அந்த வாழ்க்கையை கெடுக்க நமக்கு உரிமை இல்லவே இல்லை. மணிகந்தன் அப்படிங்கிறவர் வந்து, ஏன் பப்பிம்மா நீங்கள் வெறும் ராமகிருஷ்ண கதை தான் சொல்வீங்களா, அம்மன் கதையெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னது இது நியாயம்? கிருஷ்ணாமிரதம் போய் பாருங்கள். எவ்வளோ தடவை வந்து நான் துர்கையை பற்றி கதை சொல்லியிருக்கேன், ஹனுமாரை பற்றி கதை சொல்லியிருக்கேன், ஏன் நம்மளுடைய இந்த KPTVலேயே கருடன் பற்றி கதை சொல்லியிருக்கேன், நாரதர் பற்றி கதை சொல்லியிருக்கேன். எல்லாரை பற்றி எனக்கு இது வரைக்கும் நான் படித்து அறிஞ்சு கேட்டு என்னென்ன கதைகள் இருக்கோ எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. பட் அட்லீஸ்ட் இந்த வீடியோ நிறைய நாள் இருக்கும். அதனால் நிறைய பேர் இதை கேட்டு கேட்டு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் விஷயங்களை கேட்குறதும் நெகட்டிவ் விஷயங்களை பார்க்குறத விட இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்குறது நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தெரியாது, உள்ளே இருக்க ஆத்மாவுக்கு அது ரொம்ப இதமாக இருக்கும், அதுக்கு ரொம்ப பிடிக்கும். வைதேகி பூஜாங்கிறவங்க ரொம்ப அருமையாக கேட்டிருக்கீங்க. ஏன் மேடம் பழைய சீரியலை மறுபடியும் திருப்பி எடுக்க முடியாதா, இப்போ புதுசாக வரதெல்லாம் நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னப்பா பண்ண முடியும்? சேனல் வந்து இதை தான் ஜனங்க பார்க்குறாங்கன்னு அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுருக்காங்க. அது பிரகாரம் அவங்க மாமியார் மருமகள் சண்டை மட்டும்தான் நல்லா போகுதுங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதை மாற்றி எடுக்கவே மாட்டாங்க. இல்லைன்னா எனக்கு என்ன தெரியுமா ஆசை, சாண்டில்யன் அவர்களுடைய ராஜமுத்திரையை எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து கல்கி அவர்களுடைய அந்த krishnadasi மாதிரியே சுப்புடு எழுதி ஒரு கதை இருந்ததுப்பா, ரொம்ப பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வரல. அப்புறம் பாலகுமாரன் அவர்களுடைய பழுவேட்டரையர் எடுக்கணும். அப்புறம் வந்து எல்லா ஆச்சாரியர்கள் பற்றியும் நம்ம பண்ணணும். அதாவது நம்மளுடைய ஒரு பக்த விஜயம் அப்படின்னு ஒரு புக் இருக்குது, நீங்கள்லாம் முடிஞ்சால் வாங்கி படித்து பாருங்கள். அதில் எவ்வளோ ஆச்சாரியர்கள் வந்து பக்தியில் என்னெல்லாம் செஞ்சாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய கதையுமே அப்பா ஒவ்வொன்றுமே அற்புதமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சரி, ரெகுலராக வீட்டில் பார்த்ததையே நம்ம திருப்ப திருப்ப வேறு ஒரு சாரியில் வராங்க, அவ்வளவுதான், இல்லை வேறு ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ணுறாங்க. பட் நல்ல விஷயங்களை கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இன்னும் வரலையே, என்ன பண்ணுறது?
இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளையில் நிறைய பேர் வந்து ரீசெண்டாக வந்த ஒரு எபிசோடில் சின்மயிக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது நீங்கள் சின்மயியை கேட்கணும். ஏன்னா நான் சின்மயிக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கே அதை பற்றி நல்லா தெரியும். அவங்களுக்காக நான் வந்து நிறைய போராட்டம் பண்ணியிருக்கேன். ஆனால் விஷயம் வந்து கோர்ட்டுக்கும் போயிடுச்சு. கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நீதி. அதனால தான் கொஞ்சம் அதை விட்டு பிடிச்சேனே தவிர அவங்களுக்கு எப்போவுமே என்னுடைய சப்போர்ட் உண்டு. சரி, இன்றைக்கி எங்கள் எடிட்டர் மணிகண்டன் கொடுத்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தாச்சு. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.